ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் பதினெட்டு. அன்றைய இரவு முழுவதும் உறங்காமல் கழித்த இசையரசனுக்கு கட்டிலை விட்டு எழுந்து கொள்ள முடியவில்லை. விழிமூடி சிந்தித்துக் கொண்டிருந்தவன் நினைவு எல்லாம் ஸ்மிதாவை சுற்றி மட்டுமே. ஸ்மிதாவின் மீது கொண்ட காதலுக்கு நிகரான காதல் அவளிடமும் இருக்கின்றது என்று இசையரசன் நன்கு அறிவான். ஆனால் அவளை தன்னோடு வைத்துக் கொள்ள முடியவில்லை. முடியவில்லை என்பதை விட அவன் காதல் கொண்ட மனது இடம் தரவில்லை என்பதே உண்மை. ஸ்மிதாவின் குடும்பத்தின் மீதான பாசம் மற்றும் ஆராய்ச்சி மீது அவள் கொண்ட காதல் இரண்டையும் அறிந்தவனுக்கு அவளை போகாமல் தடை செய்ய முடியவில்லை. இங்கு ஆராய்ச்சி செய்வதற்கு அனைத்தும் இருந்த போதும் ஐநூறு வருடங்கள் முன்னேறிய சமுதாயத்தில் சற்று திண்டாட வேண்டிய நிலை அவளுக்கு. அதை கூட அவளால் சமாளித்துக் கொள்ள முடியும். ஸ்மிதா பெரிதாக காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் குடும்பத்தை பிரிந்து அவளால் இருக்க முடியாது. ஒரு பக்கம் குடும்பம், மற்றொரு பக்கம் காதல் என அல்லாட வேண்டிய நிலை ஏற்படும். அனைத்தையும் யோசித்தவன் ஸ்மிதாவின் நலனை மட்டும் கருத்தில் கொண்டு அவளை இங்கிருந்து அனுப்பிவிட நினைத்தான். தன்னுடைய அரைக்கதவு தட்டப்படும் ஓசையில் எழுந்தமர்ந்த இசையரசன் முகத்தை இரு கைகளாலும் அழுத்தி துடைத்துக் கொண்டு யார் என்று பார்க்க வந்தான். டாக்டர் துளசி, நீங்களா? ஏதாவது முக்கியமா பேசணுமா என்று கேட்டான். துளசி மனித மூளையை பற்றி ஆராய்ச்சி செய்ய தான் உருவாக்கிய ஆய்வுக்கூடத்தில் வேலை பார்க்கும் இளம் மருத்துவர், திறமையான பெண், எல்லாவற்றிற்கும் மேல் இனியனின் காதலியும் கூட. எஸ் சார், ஸ்மிதா மேடம் பத்தி பேசணும், கொஞ்சம் ரகசியமா என்று துளசி கூறியதும் இசையரசன் வழிவிட அவளும் தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு இசையரசன் அறைக்கு உள்ளே வந்தான். ஸ்மிதா பத்தி என்ன பேசணும்? அப்படி ஏதாவது சொல்ல நினைச்சா அதை டாக்டர் கபூர் மூலமா சொல்லியிருக்கலாமே என்று தாடையை தடவியபடி கேட்டான். இல்ல சார், டாக்டர் கபூருக்கு நான் இங்க வந்தது தெரியக்கூடாது என்று பதட்டமாக கூறிய துளசியை வித்தியாசமாக பார்த்தவன் சம்மதமாக தலையாட்டி என்ன என்று கேட்டான். நீங்க ஸ்மிதா மேடம் பத்தி, அவங்க பிரச்சனைய பத்தி எங்களை ஆராய்ச்சி பண்ண சொன்னீங்க தானே, அதை கபூர் சார் சரி பண்ற வழியை கண்டுபிடிச்சிட்டார் என்று துளசி முழுவதும் கூறும் முன் இசையரசன் முகம் சூரியனைப் போல் பிரகாசமானது. ஸ்மிதாவின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என பல நாள் தனிமையில் தவித்துக் கொண்டிருந்த இசையரசனுக்கு இனியனின் டைம் டிராவல் மிஷின் புது உந்து சக்தியை கொடுத்தது.
உலகின் தலைசிறந்த மருத்துவர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் ஒன்று திரட்டி ஸ்மிதாவின் மூளை பிரச்சனையை சரி செய்யும் ஆராய்ச்சியை மேற்கொண்டான். அந்த குழுவில் டாக்டர் கபூர் அடுத்த நிலையில் இருப்பவள்தான் துளசி. நான்கு வருடம் முயன்ற பிறகும் எதையும் சரி செய்யும் வழி கிடைக்கவில்லை என்றதும் ஸ்மிதாவை அழைத்து வந்துவிட்டான். அவளை காப்பாற்ற முடியவில்லை என்றால் தான் உயிர் வாழ்வதில் அர்த்தமில்லை என்று. ஸ்மிதா தனது மரபணுவில் செய்த மாற்றத்தில் முழு விளைவு பற்றி இசையரசனை தவிர யாருக்கும் முழுமையாக தெரியாது. தொடக்கத்தில் வாழ்வை வெறுத்த நிலையில் கத்தியை கொண்டு இசையரசன் தன் கையை கிழித்துக் கொள்ள ரத்தம் வெளிவராமல் வேகமாக உறைந்துவிட்டது. மேலும் காயம்பட்ட இடத்தின் தசைகள் அடுத்த சில நிமிடத்திலே ஒன்றிணைந்து பழைய நிலைக்கு திரும்பியது. சில உயிர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் ரத்தம் வேகமாக உறையும் சக்தியையும் இழந்த உறுப்பை மீள் உருவாக்கம் செய்யும் திறனையும் இசையரசன் மரபணுவில் ஸ்மிதா புகுத்தி இருந்தாள். ஸ்மிதாவின் இந்த செயல் இசையரசனின் தற்கொலை முயற்சிகளை முறியடித்ததுடன் எதிரிகள் அவனை தாக்கினாலும் அதிலிருந்தும் அவனை காப்பாற்றியது. தனது மரபணு பழைய நிலைக்கு திரும்பினால் மட்டுமே மரணம் கிடைக்கும் என்ற நிலையில் ஸ்மிதாவை தன்னுடைய காலத்திற்கு அழைத்து வந்துவிட்டான். தனது பிரச்சனையுடன் தன்னவள் பிரச்சனையையும் சரி செய்ய முடியும் என்றதில் அவனுக்கு வானத்தையே வசப்படுத்திய சந்தோஷம். தனது மகிழ்ச்சி துளசியிடம் இல்லை என்றதில் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டான். துளசி, இது உண்மைதானா? எதுக்காக கபூர் இதை என்கிட்ட சொல்லாம மறைக்கணும்? நீ எதுக்காக அவருக்கு பயப்படுற என்று தனது சந்தேகங்களை கேட்டான். நான் சொன்னது நூறு சதவீதம் உண்மைதான் சார். டாக்டர் கபூர் அந்த கம்பெனி கிட்ட விலை பேசிட்டார் என்று இசையரசன் எதிரி நிறுவனத்திடம் கபூர் கையால் ஆகியதாக கூற அவனால் நம்ப முடியவில்லை. நீங்க சொல்றத நம்ப முடியல துளசி. ஒருவேளை கப் தப்பு செய்ய நினைச்சி கூட அது அவர் லேபுக்குள்ள வரும்போதே தெரிஞ்சிருக்கும் என ஸ்மிதாவின் கண்டுபிடிப்பின் மீது கொண்ட நம்பிக்கையில் கூறினார். நீங்க சொல்றது சரிதான் சார். கபூர் அந்த மிஷின் வழியா வந்திருந்தா அவர் என்ன எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் கடந்த சில நாளா அது வழியா வரல. அப்படி அவர் வேற வழியா வந்ததுனாலதான் எனக்கு அவர் மேல சந்தேகம் வந்துச்சு என துளசி கூற இசையரசன் நொடியும் தாமதிக்காமல் சிசிடிவி பதிவுகளை பார்வையிட்டான். துளசி கூறுவது உண்மை என்பது போல டாக்டர் கபூர் கடந்த சில நாட்களாக மிஷின் அருகில் வந்ததும் வேறு வழியாக உள்ளே நுழைவது பதிவாகியிருந்தது. தனது இடத்தில் இப்படி ஒரு தவறு நடப்பதை கண்டுபிடிக்காமல் இருந்ததை நினைத்து அவனுக்கே அவன் மீது கோபம் வந்தது. ஓகே துளசி, இனி நான் பாத்துக்குவேன், நீங்க போகலாம் என்று கூறி துளசியை அனுப்பி வைத்தவன் வெறி கொண்ட வேங்கையாக கொதித்து நின்றான். தன் கையில் இருந்த ஸ்மிதா கட்டிவிட்ட கருவியை கழட்டி வைத்துவிட்டு டாக்டர் கபூர் இருக்கும் இடம் நோக்கி நடந்தான். பயணம் பத்தொன்பது.
ஸ்மிதா இசையரசன் கையில் கட்டிய கருவியை தேவை ஏற்பட்டால் தவிர எதற்கும் அவன் கழட்டியதில்லை. பிறரின் நலன் கருதி கருவியில் சில மாறுதல்கள் செய்வதற்காக மட்டுமே இருமுறை கழட்டி வைத்திருக்கின்றான். இன்று எதிரியுடன் இணைந்து தன்னவள் உயிருடன் விளையாட துணிந்தவனை ஒன்றும் செய்யாமல் விட அவனது மனது இடமளிக்கவில்லை. கபூரிடம் தன்னால் பொறுமையாக பேச முடியாது என்று அறிந்த இசையரசன் தன்னை யாரும் தடுக்காமல் இருக்க அந்த கருவியை கழட்டினான். இசையரசன் உள்ளே நுழைந்த நேரம் டாக்டர் கபூர் ஆய்வக உடையை அணிந்து தன் பணியை செய்ய ஆயத்தமாக இருந்தார். இசையரசனை இந்த காலை நேரத்தில் எதிர்பார்த்திராத கபூர் முதலில் திணறினாலும் பின் தன்னை சமாளித்துக் கொண்டு புன்னகைத்தார். வாங்க டாக்டர் இசையரசன், நீங்க சொன்ன வேலையை செய்யதான் இன்னைக்கு சீக்கிரம் வந்தேன். என்னால முடிஞ்ச அளவு எல்லா வழியிலும் முயற்சி செய்து பார்த்துட்டேன். பட் ரிசல்ட் தான் நமக்கு ஃபேவரா இல்லை என்று தனது முகபாவனையை மறைத்து கொண்டு பதட்டத்துடனும் கூற முகத்தில் எவ்வித மாறுதலும் இன்றி இசையரசன் கேட்டுக்கொண்டார். இசையரசன் அமைதியும் அவனின் அழுத்தமான பார்வையும் இனம் புரியாத பயத்தை டாக்டர் கபூர் மனதில் ஏற்படுத்தியது. போலியாக காட்டிய வருத்தம் மறைந்து உண்மையான பயம் அவர் முகத்தில் தெரிய ஆரம்பித்தது. அவர் முக மாறுதல்களை கவனித்த இசையரசன் அடிமேல் அடி வைத்து அவரை நெருங்கி வர அவரும் பயத்தில் பின்னோக்கி நகர்ந்தார். ஒரு கட்டத்தில் இனி செல்ல வழியில்லை என்றதும் அப்படியே நின்றவருக்கு இசையரசன் முகத்தை பார்த்து பேச தைரியம் வரவில்லை. தான் செய்வது தவறு என்று நியாயமான அவரது மனது எடுத்துரைக்க அதுவே டாக்டர் கபூரை தலை நிமிர விடாமல் செய்தது. உங்க ஆராய்ச்சி எந்த அளவுல இருக்கு டாக்டர் கபூர் என கேட்ட இசையரசன் வார்த்தையில் இருந்த ஏதோ ஒன்று பொய் கூற முடியாது கபூரை தடுமாறச் செய்தது. டாக்டர் இசையரசன், அது வந்து என வார்த்தைகள் வராமல் தடுமாற அவரை பார்த்து கேலியாக உதட்டை பிதுக்கிய இசையரசன், நான் சொல்லட்டுமா டாக்டர் கபூர், உங்க ஆராய்ச்சி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது என நிதானமாக கூற பயத்தில் கபூர் முகம் இரத்த பசையின்றி வெளிறியது. உண்மைய நீங்களே சொல்லிட்டா it's okay, இல்ல சொல்ல விருப்பம் இல்லைன்னா ஸ்மிருதா கண்டுபிடிச்ச மிஷின் உங்க மூளையிலையும் நான் செட் பண்ண வேண்டியதா இருக்கும். எனக்கு அந்த வேலை கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஸ்மிருதா இங்கதான் இருக்கா, சோ அவ அந்த வேலையை சுலபமா செஞ்சு முடிச்சிடுவா என்று கூறியவன் செய்து காட்டும் உறுதியுடன் இருந்தான். சார் வேண்டாம் சார், குடும்பத்தை வச்சு மிரட்டவும் அவங்களுக்கு சாதகமா சில வேலை செய்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சார் என்று டாக்டர் கபூர் கதற இசையரசன் மனது சற்றும் அவருக்காக இரக்கம் கொள்ளவில்லை. சில வேலைன்னு சொன்னது எதெல்லாம் டாக்டர் கபூர்? ஒண்ணு மட்டும் தெரியும், மத்தத நீங்களே சொல்லிட்டா நல்லது என கபூர் வாயிலிருந்து உண்மையை பெற நினைக்க அவரும் பிரச்சனையிலிருந்து தப்பினால் போதும் என அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டார். டாக்டர் கபூர் இசையரசனுக்கு எதிராக மூன்று வேலைகளை செய்து கோடிக்கணக்கில் பணம் தர அந்த கம்பெனி தயாராக இருந்தது. ஆனாலும் அவர் இசையரசன் மீது கொண்ட மரியாதையின் காரணமாக அவற்றை செய்ய முடியாது என்பதில் உறுதியாக இருந்தார். டாக்டர் கபூரின் உறுதி அவரின் குடும்ப பாதுகாப்பு என்று வரும்போது மொத்தமாக உடைந்துதான் போனது. சுயநலம் அவரை இசையரசனுக்கு எதிராக செயல்பட வைத்தது. இசையரசனின் எதிரி கம்பெனியான அந்த நிறுவனம் கூறிய மூன்று வேலைகளையும் மனசாட்சிக்கு விரோதமாக செய்து முடிக்க தயாரானார். முதலில் ஸ்மிதாவை சரி செய்ய கண்டுபிடிக்கப்பட்ட வழியை இசையரசனிடம் தெரிவிக்காமல் அவன் செலவில் கண்டுபிடிப்பு முழுமை அடைந்ததும் அந்த கம்பெனியிடம் ஒப்படைக்க வேண்டும். இசையரசனை சரி செய்ய ஸ்மிதா எடுக்கும் முயற்சி வெற்றியடைந்தால் அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இசையரசனை கொலை செய்ய ஆய்வகத்திற்குள் அவர்கள் அனுப்பும் நபருக்கு உதவ வேண்டும். யாரும் கவனியாத நேரம் ஸ்மிதாவை கடத்தி தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என அந்த நிறுவனம் டாக்டர் கபூரிடம் கூறியிருக்க அவரும் குடும்பத்தை காக்க வேண்டிய கட்டாயத்தில் ஒப்புக்கொண்டார். டாக்டர் கபூர் எதிரிகளின் திட்டம் முழுவதையும் கூறி முடிக்கும் வரை பொறுமையாக கேட்டுக்கொண்ட இசையரசன் கோபத்தின் உச்சிக்கே சென்றான். இதுவே அவன் தன் கையில் இருந்த கருவியை கழட்டி வைக்காமல் இருந்திருந்தால் அது அவனின் கோபத்தின் அளவை காட்டியிருக்கும். டாக்டர் கபூர் கழுத்தில் தன் கையை வைத்து அழுத்தி பிடித்து மேலே தூக்கிய இசையரசன் கண்களில் கொலை செய்யும் வெறி அளவின்றி இருந்தது. You bastard, எங்கிட்டவே வேலை பார்த்துட்டு ஏன் ஸ்மிதாவை கடத்த திட்டம் போட்டவங்களுக்கு உதவி செய்றியா? உன்னை சும்மா விட மாட்டேன் என கூறிக்கொண்டே மேலும் கபூரின் கழுத்தில் தன் கையால் அழுத்தம் கொடுக்க அவரும் மூச்சு விட போராட ஆரம்பித்தார். இசை, அவரை விடு என கூறிக்கொண்டே வந்த ஸ்மிதா அவன் கையை பிடித்து இழுக்க அவனது பிடி சிறிதும் இலகவில்லை. இசையரசன் கையில் இருந்த கருவி இப்போது இல்லாததையும் அவன் கோபத்தையும் கண்ட ஸ்மிதா அவனை சமநிலைக்கு கொண்டு வரும் வழி பற்றி யோசித்தாள். இசை, தயவு செய்து நான் சொல்றதை கேளு என கூறிய ஸ்மிதாவின் மொழி இசையரசன் செவியை சென்றடைந்ததாக தெரியவில்லை. இனியும் தாமதித்தால் டாக்டர் கபூர் நிலை மோசமாக கூடும் என்பதை உணர்ந்த ஸ்மிதா இசையரசன் கன்னத்தில் முத்தமிட அவனது கவனம் ஸ்மிதாவை நோக்கி திரும்பியது. இசையரசன் கவனம் தன் மீது இல்லை என்றதும் அவன் கையிலிருந்து விடுபட்ட கபூர் தன் கழுத்தை தடவிக்கொண்டே பெரிய மூச்சுக்கள் எடுத்து தன்னை நிலைப்படுத்திக் கொண்டார். உணர்வின் பிடியில் இருந்த இசையரசன் அதிலிருந்து வெளிவருவதற்கே சில நிமிடங்கள் தேவைப்பட்டது. அதற்குள் டாக்டர் கபூருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்து ஸ்மிதா உதவ அவருக்கோ தான் செய்த செயலை நினைத்து தன்னையே மன்னிக்க முடியவில்லை. சாரி மேம், எனக்கு வேற வழி தெரியல, I am helpless என்று தவறை உணர்ந்து உண்மையை ஸ்மிதாவிடம் கூறினார்.
I understand. இந்த உலகத்துல அன்பு பாசம் முன்னாடி நியாயம் தர்மம் நிக்க முடியாது. நீங்க இதுவரை செய்த தப்ப சரி செய்ய நினைச்சா இசை உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு தருவார் என இசையரசனை பார்த்து கொண்டே கூற அவனோ ஸ்மிதாவை முறைத்து பார்த்தான். என் குடும்பத்தை பாதுகாக்க தான் நான் தப்பு செய்தேன் மேம். அவங்க சேஃபா இருந்தா போதும், நான் எதுவும் செய்வேன் என்று கூறிய கபூரின் மீது இசையரசனுக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. கபூர் சென்றதும் இசையரசன் தனது நம்பிக்கையின்மையை ஸ்மிதாவிடம் நேரடியாகவே தெரியப்படுத்தினான். மித்து, எனக்கு டாக்டர் கபூர் மேல துளி நம்பிக்கை இல்லை. மித்து, எனக்கு டாக்டர் கபூர் மேல துளி நம்பிக்கை இல்லை. அவரை நம்பி நான் உன் விஷயத்துல ரிஸ்க் எடுக்க விரும்பல என கூறினார். உன் மேல வச்ச காதல் என்னை முட்டாளாக்கினது மாதிரிதான் டாக்டர் கபூர் அவர் குடும்பத்து மேல வச்ச பாசம் அவரை இப்படி செய்ய வச்சிருக்கு. என்ன நம்பினா அவரையும் நம்பு இசை. இது நான் என் வாழ்க்கைய ரொம்ப நாள் வழி இல்லாம வாழ கிடைச்ச எனக்கான கடைசி வாய்ப்பு என்று கூற இசையரசன் அதன் பிறகு டாக்டர் கபூரை தடுக்கவில்லை. இசையரசன் டாக்டர் கபூர் செய்யும் அனைத்தையும் துளசி மூலம் கண்காணித்துக் கொண்டுதான் இருந்தான். இதோ ஸ்மிருதா இசையரசனை சரி செய்யும் முயற்சி முழுமையடைந்ததும் ஸ்மிதாவை சரி செய்ய டாக்டர் கபூர் தயாராக இருந்தார். அதே நேரம் ஆய்வகத்தில் இருந்த ஒரு அலைபேசி செய்தி வந்ததற்கான ஒலி எழுப்ப அதில் எவ்ரிதிங் இன் அவர் கண்ட்ரோல் என செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியை படித்து பார்த்த நபரோ சோஃபேர் என பதில் அனுப்பி வைத்தார். சதியிலிருந்து இசை மித்து மீள்வார்களா? விதியின் முடிவு என்னவோ?